கள்ளக்குறிச்சி நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூ KVM ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN 8 என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி 27 முதல் மார்ச் 29 வரை இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 31 நாட்கள், அதாவது இந்த 31 நாட்களில் 31 பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் 31 நாட்களுக்கு 3100 கிராம் வெள்ளி நகைகள் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது 8 மார்ச் 2025 சனிக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து 8 கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. மற்றும் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன்கள் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து அவருக்கு 1 கிராம் இல்ல, 2 கிராம் இல்ல, 100 கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலியை, அதாவது 8 கிராம் தங்க நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
என்ன அது அவங்க?
இதுல வந்து ஒரு ஐயா உங்களை சும்மா ஒரு கூட்டு நன்றிங்க.
போயிடலாமா?
8 கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி கலையரசி ஏ மரூர். அலைபேசி எண் 9952253812. மீண்டும் ஒரு முறை அதிர்ஷ்டசாலியின் பெயரை அறிவிக்கிறேன். 8 கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி கலையரசி, முகவரி மரூர், அலைபேசி எண் 9952253812. இவர்களுக்கு நமது நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க. அடுத்தபடியாக 100 கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க செல்வி ஆமினா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கை தட்டுங்கம்மா.
ராஜராம்
100 கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி ஷில்பா, முகவரி கள்ளக்குறிச்சி. அலைபேசி எண் 9384411055. மீண்டும் ஒருமுறை அதிர்ஷ்டசாலியின் பெயரை அறிவிக்கிறேன். 100 கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி ஷில்பா, முகவரி கள்ளக்குறிச்சி. அலைபேசி எண் 9384411055. இவர்களுக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த 11வது நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை நடைபெறும் என்பதை கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.